கிழவனும் கடலும். கடல் உலகத்துல கட்டுமரத்தை தனியா கட்டி அணைச்சு அலையில வளவெரிச்சு தன்னம்பிக்கையோட தலகணம் இல்லாம வாழ்ந்த தாத்தாவோட கதை தான் இது. ஏழ்மையோட உச்சத்தை பத்தியும் உழைப்போட முக்கியத்துவத்தை பத்தியும் எழுத்தாளர் மிக லாவகமாக எடுத்து சொல்லியிருக்காரு. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தன்னம்பிக்கையோடையும் விடாமுயற்சியோடையும் போராடுனா வெற்றி கண்டிப்பா கிடைக்குங்கிறதுக்கு இந்த கதை மிகப்பெரிய ஒரு உதாரணம். சாண்டியாகோங்கிற தாத்தா மீன் பிடிக்க வெகு நாட்களா கடலோட ஒத்த மனுஷனா போராடி மீனை பிடிக்கிறாரு. அந்த மீனோட கடலுக்குள்ளேயே பல போராட்டங்களை சந்திக்கிறாரு. மீனை கரைக்கு கொண்டு வந்தாரா இல்லையாங்கிறதா இந்த கதையோட மிக முக்கியமான அங்கமா இருக்குது. கடலையும் கடல் சார்ந்த வாழ்வியலையும் கடலை பத்தி தெரியாதவங்களுக்கு கூட கடலோட கலந்து தெளிவான முறையில எடுத்து சொல்லியிருக்காங்க. எழுபது எண்பது ஆனாலும் எட்டடுக்கு வளவிரிச்சு அள்ளி வீசி அரவணைச்சு தள்ளி மாளாத மீன் எடுக்க ஆசைதான். ஆறடி படகுக்குள்ள எட்டடி மீனை புடிச்சு எத்தனை அவஸ்தைப்பட்டுச்சோ அந்த கிழட்டு மனம். பாடுபட்ட மனசோட வலியையும் வேதனையும் தெரிஞ்சுக்க இந்த புத்தகத்தை படிங்க. வேறொரு புத்தகத்தோடு சந்திப்போம். புத்தக புழுவாக பாலாஜி.